Hello friends, welcome to Malar New TNPSC. Good morning friends. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கென்று நேரங்கள் ஒதுக்கி பேசாத அல்லது பேச நினைக்காதவர்களே, பார்க்காத அல்லது பார்க்க விரும்பாதவர்களே, உங்கள் அனைவரிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். என்னை விரும்பாதவர்களிடத்திலும் என்னை அனுமதிக்காதவர்களிடத்திலும் என் மனதை மதிக்காதவர்களிடத்தில் என்னால் ஒருபோதும் ஒரு கேளிக்கையான பொம்மையாக இருக்கவே முடியாது. நீங்கள் ஏன் என்னை ஒதுக்கி வைக்க வேண்டும்? நான் உங்களை ஒதுக்கி வைக்கிறேன். ஒரு குட்டி கவிதை. யார் எதை செய்தாலும் சகித்து கொண்டு வாழ்பவர்கள் கோழைகள் அல்ல. எதிர்த்து கேட்டால் எதிரில் இருப்பவர்கள் உடைந்து விடுவார்களே என எண்ணும் அன்புக்கு அடிமைப்பட்டவர்களாக தான் இருப்பார்கள். எல்லாவற்றையும் மறந்து கோபம் தணிந்து வருத்தம் அழிந்து உன்னை எண்ணி ததும்பும் உன்னிடம் வந்துவிட துடிக்கும் இந்த கணத்தை கடந்துவிட்டால் போதும், நாளை நானாக பிழைத்துக் கொள்வேன். தன்னை நிராகரித்த இடத்தில் நிராகரிக்க முடியாத இடத்தில் வந்து நிற்பதுதான் நம் வெற்றியின் அடையாளம். ஸோ தைரியமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாரும். ஒரு குட்டி நம்பிக்கை வரிகள். நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகி சென்றால் உன் தகுதியை உயர்த்திக்கொள். விலகி சென்றது உன்னை தேடி வரும். உங்களிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடையுங்கள், மகிழ்ச்சி கொள்ளுங்கள். எந்த குறையும் இல்லை என்பதை நீங்கள் உணரும்போது மொத்த உலகமும் உங்களுக்கு சொந்தமாகும். காயப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு கேட்பதில் முடிந்து விடுகிறது பலரது அன்பு. காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கடக்கிறது சிலரது அன்பு. வேண்டாம் என மறுப்பவர்களுக்கு பிடிவாதமாக நீ தரும் முக்கியத்துவங்களால் தான் புறக்கணிப்பை பெறுகிறார். யாரையாவது நேசிக்கும் முன் கொஞ்ச நேரம் தாமதியுங்கள் நண்பர்களே. யாருக்காவது பொறுப்பேற்றுக் கொள்ளும் முன் கொஞ்சம் தயங்குங்கள். அந்த நேரம் உங்கள் நெஞ்சில் பேரன்பு மலர்ந்ததென்று யாரை நோக்கியும் உங்கள் கைகளை உடனே நீட்டிவிடாதீர்கள். திடீரென ஒரு நாள் என்ன செய்வதென்று தெரியாமல் உங்கள் வளர்ப்பு நாயையோ பூனையையோ கடற்கரையில் விட்டுவிட்டு திரும்பி பாராமல் வருவது போலத்தான் ஒவ்வொரு அன்பையும் கைவிட்டீர்கள் அல்லது நீங்களே யாராலோ கைவிடப்பட்டீர்கள் இல்லையா? ஒருத்தவங்க நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னா அதை சகிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்கள விட்டு ஒதுங்கி வரதே நல்லது. நமக்காக கொஞ்சம் சுயநலமாக இருக்கிறதுல தப்பு இல்லையே. எப்பொழுதெல்லாம் என் வலிகளை கொட்டி தீர்க்க யாரோ ஒருவரை தேடுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் அனாதையாக்கப்படுகிறேன். மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை. நான் ஏன் இப்படி மாறிக்கொண்டே இருக்கிறேன்? கிளைத்தாவும் குரங்கு போல. நேற்றைய நான் இன்றில்லை, இன்றைய நான் நாளை என்னவானோ?
மாற்றங்களை ஏற்க மனம் துணிந்து விடுகிறது. சில நேரங்களில் விரும்பியும் பல நேரங்களில் வேறு வழியின்றியும். கடந்த காலம் ஒரு கலைந்த கனவு, அதை மறந்திடு நண்பா. வருங்காலம் ஒரு திறந்த புத்தகம், அதை வாழ்ந்து நிரப்பு. இன்றைய புதிய விடியலில் உன் புதிய வாழ்வு மலரட்டும். உன் புதிய அத்தியாயத்தை இன்றே எழுது. வேலை செய்ய கற்றுக்கொள்வதைப் போல ஓய்வெடுக்க கற்றுக்கொள்வதும் முக்கியமானதுதான். வாசிக்க தொடங்கியதும் புத்தகம் சொன்னது, நீ என்னுள் நுழையும் போது உன் எதிர்காலம் என்னுள் தைக்கப்படுகிறது என்று. வாசிப்பின் காதலை யாராலும் வழிப்பறி செய்ய இயலாது. ஸோ படிச்சிருங்க. பேனா தவறாக எழுதியதற்காக யாரும் ஒருபோதும் பேனாவை உடைப்பதில்லையே. அப்பாவி காகிதத்தைத்தானே கிழித்தெறிகிறோம். அப்படித்தான் நல்ல மனிதர்களையும். ஓயாமல் உழைக்கும் தாயின் உடல் வலியை கூறுகிறது அவள் தலையணையில் வீசும் தைல வாசம். ஒரு குட்டி மெசேஜ் நண்பர்களே. உனக்கு தேவையானதை நீயே செய்து கொள்ளும் அளவு எல்லாவற்றையும் கற்றுக்கொள், சம்பாதி. இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ அதுவே போதுமானது. கஷ்டப்படுவதற்கு பயந்து விட்டால் இஷ்டப்பட்டதை அடைய முடியாது நண்பா. எதுவுமே கஷ்டப்படாம இங்கு கிடைக்காது. அப்பதான் பிடிச்ச விஷயம் நமக்கு கிட்ட வந்து சேரும். வாழ்க்கையில எது நடந்தாலும் உடைஞ்சு போகாதீங்க. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்பொழுதும் தைரியமாக இரு. இன்று முதல் நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோட தைரியமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு டைமிங். யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் நண்பா. அடைந்தே தீருவேன் என்ற வைராக்கியம் உன் வெற்றியை எளிதாக்கும். அவமானம் என்பது நமக்கு கிடைத்த பாடமாக இருக்கட்டும். தனிமை என்பது நமக்கு கிடைத்த அனுபவமாக இருக்கட்டும் நண்பா. Every successful person has a painful story. Every painful story has a successful ending. So accept the pain and get ready for success நண்பா. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். பிரச்சனையின் போது அமைதியாக இருங்கள். எவன் அதை உருவாக்கினானோ அவனே அதற்கான கதவையும் பூட்டையும் சாவியையும் வச்சிருப்பான். இதுதான் உண்மை நண்பா. ஓடினால் துரத்தத்தான் செய்வார்கள். ஓடாதே, எதிர்த்து நில். துரத்துவது எவனாகினும் யமனாகினும் அஞ்சாதே. விமர்சனங்களை கடந்து செல்லுங்கள். ஏனென்றால் தெரு நாயின் எல்லை தெருவின் முடிவு வரை மட்டும்தான் நண்பா. நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். ஸோ ரன்னிங் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தவர்கள் பேசுவதை யோசிக்காமல் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சா வெற்றிதான் நண்பா. இன்றைய நிலை வைத்து என்னை தீர்மானம் செய்யாதே, காத்திரு, காலம் பதில் சொல்லும் என்று நினைத்து அடுத்த அடியை எடுத்து வையுங்கள்.
தனித்து விடப்பட்டவனால் உருவாக்கப்படும் சாம்ராஜ்யம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும். சிலருக்கு எளிதில் கிடைத்துவிடும், சிலருக்கு பெரும் போராட்டத்திற்கு பின்பு கிடைக்கும், ஒரு சிலருக்கு வெறும் கனவாகவே இருந்துவிடும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி அமைவதில்லை இந்த வாழ்க்கை. இருப்பினும் போராடித்தானே ஆக வேண்டும் இந்த வாழ்க்கையோடு. தூங்கும் கொஞ்ச நேரம் மட்டுமே மனுஷனாக வாழ்கிறோம். பொழுது விடிந்தால் 1008 வேஷங்களை சமாளிக்க வேண்டியதா இருக்கு நண்பா. மனமெல்லாம் நீ எதை எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். நீ உன்னை வலிமை படைத்தவன் என்று நினைத்தால் வலிமையாகிறாய். களத்தில் தோற்றேன், ஆனால் மீண்டும் வருவேன் என் முயற்சியால் என்னுடைய ராஜ்யத்திற்காக என்று களத்தில் இறங்குங்கள். என்னை தவறாக புரிந்து கொண்ட பின் என்னிடம் நல்லவற்றை தேடாதே, அது உன் கண்களுக்கு எப்போதும் தெரிய போவதில்லை. ஒரு குட்டி மெசேஜ் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ நண்பா, லைஃப்பில் ரிஸ்க் எடுத்தாதான் நாம் ரிச்சாக முடியும். ஓகேங்களா? தனியாக நிற்கும் சூழ்நிலை வந்தாலும் துணிந்து நில். பிரபஞ்சம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தும். பேச வேண்டிய இடத்தில் தெளிவுடன் தைரியமாக பேசிவிடுங்கள். எல்லா இடங்களிலும் அமைதியாக இருக்க வேண்டும் என எந்த அவசியமும் இல்லை. ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்க செய்யும். ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெற செய்யும். முயற்சித்து பார், முடியாது என்று எதுவுமே இல்லை. யாரையும் எதிர்பார்க்காதே உன்னுடைய வெற்றிக்கு முன். நன்றாக படி நண்பா. காலத்தை கடந்த பின்பு இந்த வார்த்தையின் மதிப்பு புரிகிறது. உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, உன் திறமைதான். பார்வையில் நெருப்பை கொள், முகத்தில் துணிச்சலை கொள், ஆடைகளில் ஒழுக்கம் கொள், உன்னை புகழ்வோர் மீது சந்தேகம் கொள், வார்த்தையில் உண்மையை கொள், உனது பாதுகாப்பு நீயே என்று உணர்ந்து கொள். எல்லாம் கிடைக்கும்னு அடிமையா வாழ்வதை விட எதுவும் வேண்டான்னு திமிரா வாழ்ந்துட்டு போகலாமே. குடும்ப பாரத்தை தோளில் சுமப்பவனுக்கு தான் தெரியும் தான் தடம் மாறினால் தன் குடும்பம் தடுமாறிவிடும் என்று. ஸோ நல்லா படிங்க, சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல்லாக காட்டுங்க. வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரியும் பொழுது மௌனம் புன்னகையாகும் நண்பா. யாரையும் முட்டாள் மாதிரி நம்பாதே. இங்கு தேவையில்லாமல் எவனும் உன் கூட பழக மாட்டான். இதுதான் உண்மை நண்பா. பிடிச்சவங்க புரிஞ்சவங்க இந்த ரெண்டுக்கும் நூலளவு தான் வித்தியாசம். பிடிச்சவங்க நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க, புரிஞ்சவங்க நாம எங்க இருந்தாலும் நம்ம கூட தான் இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ் நண்பா. எல்லாவற்றிற்கும் காரணங்கள் எப்போதும் இருக்கின்றது, ஆனால் நியாயமானதாக எதுவும் இங்கு இருப்பதில்லை. ஸோ வாழ்க்கையில் நாம் பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த முழுமையாக எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு அதை ஒரு பாடமாக எடுத்துட்டு படிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். தோல்வி இல்லாமல் சக்ஸஸ் வரவே வராது. எத்தனை தோல்விகளை சந்திக்கிறோமோ அத்தனையும் வெற்றி படிக்கட்டா நாமளே மாற்றணும். முயற்சித்து பார் நண்பா, தேடிக்கிட்டே இருங்க, அப்போதான் சக்ஸஸ் கிட்ட வரும். Okay, thank you for வாட்சிங்.